இறை அருளும் இறை அன்பும் பெருகிட, எங்கள் இறைப்பணி தொடர்ந்திட உங்கள் ஆதரவு மிகவும் முக்கியம். மறக்காம இறைவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. மனித உயிர்களுக்கு முக்தி வழங்கும் இறைவனாக விளங்குபவர் சிவபெருமான். சிவபெருமானின் கோபத்தை எண்ணும் போதே நமக்கு தோன்றுவது அவரது மூன்றாவது கண்ணாக விளங்கும் நெற்றிக்கண். இந்த மூன்றாவது கண் ஞானம் மற்றும் நீதியின் கண்ணாகும். சிவபெருமானின் மூன்றாவது கண் கடந்த மற்றும் எதிர்காலத்தை அறிய உதவுகிறது. அவரது நெற்றிக்கண் திறக்கும் போதெல்லாம் அது ஒரு சிக்கலான அவசர நிலையை குறிப்பதாகவும் துன்பங்களுக்கு அழிவை கொடுப்பதாகவும் இருக்கிறது. இருப்பினும் நெற்றிக் கண்ணை கண்டவர் இவ்வுலகில் இதுவரை ஒருவர் மட்டுமே. அவர்தான் ரிஷி பிப்பலாடா. பிப்பலாடா ரிஷி தாதிச்சி மற்றும் ஸ்வர்ஷாவின் மகன் ஆவார். தேவர்கள் சூழ்நிலை காரணங்களால் ரிஷி தாதிச்சி மற்றும் ஸ்வர்ஷா இறப்பிற்கு காரணமாகினர். தேவர்களை பழிவாங்க சிவபெருமானை எண்ணி கடுந்தவம் 100 ஆண்டுகளுக்கு மேல் புரிந்தார் பிப்பலாடா. இறுதியாக சிவன் தோன்றி வேண்டும் வரத்தை கேள் என்றார். பிப்பலாடா எல்லா தேவர்களையும் அழிக்கும் ஆற்றல் வேண்டும் என்று கேட்டார். எனது மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக் கண்ணை காண முடிந்தால் மட்டுமே உனது விருப்பம் நிறைவேறும் என்று கூறி மறைந்தார். இருப்பினும் பிப்பலாடா மீண்டும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து ஞானக்கண்ணாகிய நெற்றிக் கண்ணை கண்டார். அப்போது அந்த தீ ஜுவாலையில் அரக்கன் தோன்றி பிப்பலாடாவை தாக்கத் தொடங்கினார். ஏனெனில் பிப்பலாடா ஒரு ரிஷி தேவராவார். தன் தவறை உணர்ந்தார் பிப்பலாடா. கண்களில் கண்ணீருடன் சிவனின் பாதத்தில் பணிந்து இறந்த தனது பெற்றோரை ஒரு முறையாவது காண வேண்டும் என்று கூறினார். அவரது விருப்பம் நிறைவேறியது என்று பிரம்மபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ரிஷி பிப்பலாடாவே பிரஷ்ன உபனிஷத்தை அருளினார். இது அதர்வ வேதத்தில் உள்ள முதன்மை உபநிடதம் ஆகும். 108 உபநிடதங்களில் நான்காவதாக உள்ளது. இதைத் தவிர சிவபெருமானின் நெற்றிக்கண் இந்திரனை அழிப்பதற்காகவும், காமதேவன் சிவன் தியானத்திலிருந்து கலைக்க முயற்சிக்கும் பொழுது சிவன் கோபமடைந்து தனது நெற்றிக்கண்ணால் காமதேவனை அழித்ததாகவும், ஒருமுறை பார்வதி தேவி சிவபெருமானின் இரண்டு கண்களை மூடியதால் உலகம் இருள் சூழ்ந்தது. பிரபஞ்சத்திற்கு ஒளி கொடுக்க சிவபெருமான் தன் மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக் கண்ணை திறந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இருப்பினும் நெற்றிக் கண்ணை கண்டவர் ரிஷி பிப்பலாடா ஒருவர் மட்டுமே. இவ்வுலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மூன்றாவது கண் உள்ளது. ஒழுக்க நெறிகளுக்கான வழிகாட்டுதலை உணர்த்தும் ஆன்மீகம் என்னும் கண் ஆகும். கவனச் சிதறல் உண்டாகும் நேரத்தில் நமது மூன்றாவது கண்ணால் லட்சிய பாதையை உணர்ந்து செயல்பட வேண்டும். இறையருள் பெருகட்டும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.